ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் Bharathi. Welcome back to My Wings channel. இன்னைக்கு வீடியோவில் திருக்குறளின் அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம் பற்றி தான் பார்க்க போகிறோம். திருக்குறள் அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம். குறள் 51. மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தன் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. இந்த குறளுக்கான விளக்கம்: இரக்க குணம் பொருந்தி கணவனின் வருவாய்க்கு ஏற்றவாறு செலவு செய்து இல்லற வாழ்க்கையை நடத்துபவளே உண்மையான மனைவி ஆவாள். குறள் 52. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சித் தாயினும் இல். இந்த குறளுக்கான விளக்கம்: இல்வாழ்க்கைக்கு உரிய நற்பண்புகள் மனைவியிடம் இல்லை என்றால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்புடையதாக இருந்தாலும் பயனில்லை. குறள் 53. இல்லது என் இல்லவள் மாண்பானாள் உள்ளது என் இல்லவள் மாணாக் கடை. இந்த குறளுக்கான விளக்கம்: நல்ல குணங்களை கொண்ட மனைவி அமைந்தால் வளமான வாழ்வு அமையும். மாறுபட்ட குணம் கொண்ட மனைவி அமைந்தால் வாழ்க்கை பயனற்றதாகும். குறள் 54. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பு என்னும் திண்மை உண்டாகப் பெறின். இந்த குறளுக்கான விளக்கம்: கற்பு நெறியுடைய பெண் ஒருவனுக்கு மனைவியாக அமைந்தால் அதைவிட சிறந்த பெருமை அவனுக்கு வேறு இல்லை. குறள் 55. தெய்வம் தொழாஅள் கொழுநன் தொழுது எழுவாள் பெய்யெனப் பெய்யும் மழை. இந்த குறளுக்கான விளக்கம்: கடவுளை வணங்காமல் கணவனிடத்தில் அன்பு செலுத்தி வாழ்ந்து வரும் மனைவி பெய்யென்று சொன்னால் மழை பெய்யும். குறள் 56. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்வு இலாள் பெண். இந்த குறளுக்கான விளக்கம்: கற்பு நெறியில் தன்னை காத்து கொண்டு தன் கணவனையும் காப்பாற்றி தன்னுடைய புகழையும் காப்பாற்றி சோர்வு அடையாமல் வாழ்பவளே சிறந்த பெண்ணாவாள். குறள் 57. சிறை காக்கும் காப்பெவன் செய்யும் மகளிர் நிரை காக்கும் காப்பே தலை. இந்த குறளுக்கான விளக்கம்: தம்மைத்தானே காத்து கொண்டு சிறந்த பண்புடன் வாழும் பெண்களை அடிமையாக நடத்த எண்ணுவது அறியாமையாகும்.
குறள் 58. பெற்றான் பெறின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. இந்த குறளுக்கான விளக்கம்: நல்ல பண்புகளை உடைய கணவனை பெற்ற பெண்களுக்கு இல்வாழ்க்கை என்னும் புதிய உலகம் சிறப்பாக அமையும். குறள் 59. புகழ் புரிந்த இல் இல்லோர்க்கு இல்லை இகழ்வார்முன் ஏறுபோல் பீடு நடை. இந்த குறளுக்கான விளக்கம்: புகழுக்குரிய இல்வாழ்க்கை அமையாதவர்கள் தம்மை பழித்து பேசுபவர்களுக்கு முன்பு தலை நிமிர்ந்து நடக்க முடியாமல் குன்றி போய்விடுவார்கள். குறள் 60. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்று அதன் நன்கலம் நன்மக்கள் பேறு. இந்த குறளுக்கான விளக்கம்: குடும்பத்தின் பண்பாடுதான் இல்வாழ்க்கையின் சிறப்பு. அதற்கு மேலும் சிறப்பு தருவது நல்ல பிள்ளைகளை பெற்றிருப்பது. இத்துடன் இந்த அதிகாரம் முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம My Wings சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.